பழங்கால போட்டோவை சரி பண்றதுக்காக ஒரு ஊருக்கு வர்றாங்க நம்ம ஹீரோயின். ஹீரோயின் பஸ்ல வரும்போதே அவங்க மூணு ஃப்ரெண்ட்ஸை பாக்குறாங்க. அவங்க பயாலஜிஸ்ட், காட்டுல ஆராய்ச்சி பண்றதுக்காக வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு இறங்கி அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. நம்ம ஹீரோயினும் அந்த பேலஸ்ல இருக்கக்கூடிய பெயிண்டிங்கை சரி பண்ண போயிடுறாங்க. அங்க போய் பார்த்தா பெயிண்டிங் ஃபுல்லா தீ சாம்பல் பட்டு பூரா கருப்பா இருக்கு. அந்த பெயிண்டிங் ஓனரோட பொண்ணு வந்து நம்ம ஹீரோயினை மிரட்டுது, நீ இங்க இருக்காத ஓடிரு, இது ஒரு சாபம் பெற்ற பெயிண்டிங், இந்த பெயிண்டிங்கை நீ சுத்தம் பண்ணுனேன்னா நீயும் அந்த சாபத்துக்கு ஆளாயிருவ அப்படின்னு சொல்றாங்க. இத பத்தி பெயிண்ட் ஓனர் கிட்ட பேசுறாங்க. என் பொண்ணு அப்படிதான் அடிக்கடி இப்படிதான் உளருவா, அவளுக்கு மனநிலை சரியில்லை அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறாங்க. அதையும் நம்பிடுறாங்க நம்ம ஹீரோயின். பயாலஜிஸ்ட் மூணு பேரும் காட்டுல ஆராய்ச்சி பண்றதுக்காக இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அவங்க மூணு பத்தியும் பயங்கரமா தாக்கி ஏதோ ஒரு இடத்துல போய் அடைச்சு வைக்கிறாங்க. நடுவுல ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்தை சுத்தியும் ஜெயிலா இருக்கு. அதுல ஏகப்பட்ட பேரை அடைச்சு வச்சிருக்காங்க. அங்க வந்த பின்னாடி தான் தெரியுது, மான்ஸ்டர் மாதிரி ஒருத்தன் அந்த இடத்துக்கு வர்றான். அந்த கிணத்துக்குள்ள பக்கெட்டை விடுறான். என்னடா இது, தண்ணியே இல்லாத கிணத்துல பக்கெட்டை விடுறானேன்னு பாத்துக்கிட்டு இருந்தா அந்த கிணத்துல இருந்து ஒரு மான்ஸ்டர் வெளியே வந்து அதோட கையை அறுத்து ரத்தத்தை பக்கெட்டுக்குள்ள விட்டு கொடுக்குது. அதான் அதை அவன் எடுத்துட்டு போறான். இதெல்லாம் பார்த்து பயந்து போயிருக்காங்க அந்த பயாலஜிஸ்ட் மூணு பேரும். அப்புறம் அவன் சும்மா இருக்கானா, ஒவ்வொரு பயாலஜிஸ்டவா அவன் கொல்ல ஆரம்பிக்கிறான். கொன்னு அந்த கிணத்துக்குள்ள அந்த மான்ஸ்டருக்கு இவன் போட்டுருவான். அந்த மான்ஸ்டருக்கு உணவு கொடுத்தா மட்டும்தான் அது ரத்தம் கொடுக்கும். அப்படி அந்த ரத்தத்தை வச்சு என்னதான் பண்றாங்க அப்படின்னு நமக்கு தோணும். நம்ம ஹீரோயின் அந்த படத்தை கொஞ்சம் கொஞ்சமா சுத்தம் பண்ணி பண்ணி அந்த படம் விஷுவலா வர வர கனவுல அமானுஷ்யமான விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஒரு பொக்கவாய் பாட்டி வந்து மிரட்டுற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த பயாலஜிஸ்ட் ரெண்டு பேரும் வந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஏதோ நமக்கு மென்டலா அஃபெக்ட் ஆயிட்டோம்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்ல போய் டேப்லெட் எடுத்து சாப்பிடலாம்னா அங்க இருக்க பாத் டப்ல இன்னொரு பயாலஜிஸ்ட் என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க. இதெல்லாம் பார்த்து பயந்து போயிருக்காங்க நம்ம ஹீரோயின். இதெல்லாம் போய் பெயிண்ட் ஓனர் கிட்ட சொன்னா அவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க. அப்பதான் ஒரு கட்டத்துல தெரிய வருது, பயாலஜிஸ்ட் மூணு பேர்த்தையும் இங்கதான் அடைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அவங்களையும் காப்பாத்தலான்னு போகும்போது ஒரே ஒரு பொண்ணு தான் உயிரோடவே இருக்காங்க. அவங்கள காப்பாத்தலான்ட்டு வரும்போதுதான் அவங்களையும் கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறம் தாங்க ஒரு பெரிய விஷயமே காத்திருக்கு. பெயிண்ட் ஓனருக்கு வயசு ஆயிரம் வருஷத்துக்கு மேல இருக்கும். அவங்க பொண்ணு, அங்க வேலை செய்யறவங்க, பொக்கவாய் பாட்டி எல்லாருமே ஆயிரம் வருஷத்துக்கு மேலும் இளமையா இருக்காங்க. அதுக்கு காரணமே அந்த மான்ஸ்டர் கொடுக்கிற ரத்தம் தான் அப்படிங்கறது தெரிய வருது. ஐநூறு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த பெயிண்டிங்ல போட்டிருக்க மந்திரத்தை சொன்னா தான் இவங்க இளமை ரெனியூ ஆகும். அதுக்காகத்தான் இந்த பெயிண்டிங்கை சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறது தெரிய வருது. ஹீரோயின் இவங்க எல்லாத்தையுமே அழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெயிண்டிங்ல இருக்க மந்திரத்தை சொல்லி அவங்களும் அந்த மான்ஸ்டர் இவங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்களா இளமையா வாழ்றதுக்காக இந்த பிளட்டை விற்க ஆரம்பிச்சிடறாங்க.